Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப ரொம்ப ஈஸியான ருசியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாகவும் வேலை முடியும், சுவையும் நல்லாயிருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். 4 சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 5 ஏலக்காய், ஒரு வரமிளகா. சில பேருக்கு மசாலா ஃப்ளேவர் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் கூட தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கம்மியாக வேணும்னா இதில் அப்படியே பாதியாக குறைச்சிக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு 2 நிமிஷம் மட்டும் வறுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சிடலாம். அடுத்தது அதே பேன்லேயே 4 டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை இலைகள், 5லேருந்து 6 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாவை கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு முறை மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்ல பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு 1 சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல, ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து குறைவாக தான் இருக்குன்றதுனால கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரையும், பரவாயில்ல. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக 3 தக்காளி பழம், நல்ல பெரிய தக்காளி பழம், 3 தக்காளி பழம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. மூடி வச்சுக்கோங்க. சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கி வரும். இடையில இடையில எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த மிளகாய் பொடியினுடைய அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த மசாலா, அதையும் சேர்த்துட்டு கடைசியாக ஒரு 4-5 புதினா இலைகள், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இறக்குனீங்கன்னா மணக்க மணக்க சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதம் வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக சாப்பாட்டு அரிசி பயன்படுத்துவோம்ல, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசி பயன்படுத்துறதா இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பராக ரோட்டு கடை குஸ்கா ஸ்டைலில் தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் மசாலா ஃப்ளேவர் தூக்கலாக தான் இருக்கும். உங்களுக்கு ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா அப்படியே பாதியே குறைச்சி செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு சிம்பிளான குஸ்கா மாதிரியே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.